Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் வீக் டிஆர்பி படி டாப் 5 தமிழ் டிவி சீரியல்ஸ் எது அப்படிங்கிறது தான். ஒட்டுமொத்தமா Zee Tamil, Vijay TV, Sun TV இதெல்லாம் சேர்த்து இதுல எந்தெந்த சீரியல் வந்து டாப் 5ல இருக்க டிஆர்பி படி அப்படிங்கிறதான் இந்த வீடியோல ஒரு லிஸ்டா பார்க்க போறோம். டாப் 5 அப்படிங்கிறதுனால அஞ்சாவது இடத்துல இருந்து ஆரம்பிச்சிடலாம். சிறகடிக்க ஆசை 7.95 ரேட்டிங்கோட வந்து அஞ்சாவது இடத்துல இருக்கு. marumagal 8.02 ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துலயும், moondru mudichchu இந்த வாரம் தான் லான்ச் ஆச்சு அப்படிங்கறதுனால 8.16 ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துல இருக்குது. அடுத்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற வெயிட் பண்ணி பார்த்துடலாம். singappenne 8.77 ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துலயும், kayal இந்த வாரம் முதலிடத்தை முன்னேறி இருக்குதுப்பா. ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியல்லே ரொம்ப பேர் பார்க்கப்பட்ட சீரியலா வந்து லாஸ்ட் வீக் படி 8.91 ரேட்டிங்கோட வந்து kayal இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து தமிழ் டிவி சீரியலோட top 5 serials last week TRP படி. இதுல உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆல்ரெடி நம்ம வந்து Zee Tamil, Vijay TV, Sun டிவின்னு தனித்தனியா வந்து அந்தந்த சீரியலோட டாப் 5 சீரியல்ஸ் எது அப்படிங்கிற லிஸ்ட் போட்டாச்சு. அதெல்லாமே நம்ம சேனல்ல அப்லோட் ஆயிருக்குது. அதை நீங்க இப்ப பார்த்து மகிழலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி எப்படி நீங்க தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலரா வரும்.